தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் மீனராசி நேயர்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திகை அன்பு கலந்த வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த தை மாதம் பொங்கல் அப்படிங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு சிறப்பு வாய்ந்தது அந்த பொங்கல் அப்படிங்கிறதா. ஏன் அப்படின்னா வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறதா. ஏன்னா சூரியனை வந்து வணங்கி வழிபாடு செய்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த மகர ராசியில் வந்து சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்தராயண காலத்தில் கிட்டத்தட்ட சனியுடைய வீட்டில் இருப்பார். அந்த வீடு சனியானது மீன ராசியில் ஜென்ம சனியின் பிடியில் இருக்கிறீங்க. ஜென்மச்சனின்னு ஒரு படியில் இருந்தால் கூட நாலில் குரு அர்த்தாஷ்டம் குருங்க ராசிநாதர் குரு பகவானும் நாலில் இருக்கார். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறில் வந்து கேது, விரயஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு, பதினாவது வீட்டில் லாபத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் இந்த வருஷத்தில் இந்த தை மாதத்தில் தொடக்கத்தில் இருக்கிறது மிக சிறப்பு. ஏன்னா பதினாவது வீடு லாப வீடு அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சுய லாபங்கள், பொருளாதார ரீதியாக நல்ல லாபங்கள் கட்டாயமாக இருக்கும். உங்களுடைய பிஸ்னஸில் ரொம்ப நாள் வந்து ஒரு மாதிரி தோய்வாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த தை மாதத்துல ஒரு பூஸ்ட் கிடைக்கும். உங்களுடைய பிஸ்னஸ் பாருங்கள், ஓரளவுக்கு உங்களுடைய அங்கீகாரம் அதிகரிக்கிறதை நீங்கள் பார்ப்பீங்க. பண வரவுகள் ரொம்ப நல்லாயிருக்கும், கொடுக்கல் வாங்கல் சீராகும். எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு விரக்தி இல்லாமல் இருந்து ஒரு மாதிரி மந்தமாகவே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்களா அதெல்லாம் ஓரளவுக்கு சரியாக பார்ப்பீங்க. கண்டிப்பாக இந்த தை மாதம் உங்களை வந்து அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக கொண்டு போகக்கூடிய ஒரு நல்ல மாதம். இது இல்லாமல் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு வந்து வே பிஸ்னஸில் ஒரு புதிய உத்திகளை கையாளுவீங்க. அதில் ஏதாவது ஒரு புதுசான முயற்சி எடுத்து அதை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போவீங்க. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு விளம்பரம் பண்ணாமே உங்கள் தொழில் இருக்குன்னா அதை விளம்பரப்படுத்துறதுக்கு ஒரு வழி தேடுவீங்க. அந்த விளம்பரத்தினால ஆதாயங்கள் உருவாக ஆரம்பிக்கும் உங்களுக்கு. இப்படி ஏதாவது ஒன்று நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண ஆரம்பிங்க. இல்லைன்னா தொழிலுக்கு தேவையான ஒரு ஒரு மிஷினரிஸ் தேவைப்படுது, இல்லைன்னா இன்னொரு முதலீடு போட்டால் இன்னொன்று ஏதோ ஒன்று பண்ணுவீங்க. இந்த மாதிரியான வேலைகளை நீங்கள் பண்ணலாம், பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பண்ணிக்கிங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலை இழந்து வேலையில் கஷ்டப்பட்டு இன்றைக்கி வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க, நான் அதே வேலையில் தான் இருக்கிறேன், அதே இடத்துல தான் இருக்கிறேன், ஒரு பெருசாக அங்கீகாரம் எல்லாமே இருக்கிறேங்க, ரொம்ப வருத்தத்திலே போயிட்டுருக்குது என்னுடைய தொழில் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை மாறுதல் அல்லது அதே இடத்துல நல்ல வாய்ப்பு. இது ரெண்டு விஷயத்தை பார்த்தா ரெண்டுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒன்று, அதே இடத்துல உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், அல்லது வேலை மாறுதல் ஏற்பட்டு அதன் மூலியமாக நல்லது நடக்கும். அப்போ இந்த ரெண்டு விஷயத்தில் அந்த தை மாதத்தில் பாருங்கள், ஏதோ ஒன்று உங்களோட ஹாப்பினஸ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப நாள் எனக்கு பதவி வந்து ஒரு நல்ல ஒரு மேல் பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துகிட்டே இருக்குது, காதுக்கு வருது, செய்தியெல்லாம் வருது, ஆனால் வந்து அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடியல அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த தை மாதத்தில் அந்த நிலையும் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது வந்து ஒரு பதவி புகழ் ஏதோ ஒரு வகையில் ஒரு பேர் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. சூரியனுடைய சப்போர்ட் லாபஸ்தானத்தில் இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து மகர ராசியில் சூரியன் அமர்ந்து அந்த வீட்டில் செவ்வாய் உச்சம்பெற காலம் வந்து அரசு சார்ந்த அனுகூலங்கள், பதவி, புகழ், பேர். அது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அரசியலில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஜென்மச்சனி என்னென்னா உங்களுக்கு வாய்ப்பு தட்டி பறிக்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த சூரியன் செவ்வாய் இணைவு, அதே இடத்துல புதன் இணைவு, செவ்வாயோட இந்த புதன் இணையும் பொழுது நமக்கு அதிகார பவர் கிடைக்கும்.
அப்போது நம்மளால் முடியாதுங்கிற காரியம் இல்லை, நமக்குனால் முடியுங்கிற ஒரு வைராக்கியம் வீரியம் உங்களுக்கே அதிகரிக்கக்கூடிய ஒரு காலம். அப்போ இந்த தை மாதத்தை நீங்கள் எப்படி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதா இருக்குது. நம்ம வந்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி இந்த நேரத்தை நம்ம எடுத்துக்கணும். அப்போ இந்த நேரம் உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு நல்ல நேரம். அதே மாதிரி வந்து அரசு சார்ந்த அனுகூலங்களுக்கு ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்க, இல்லை அரசு கான்ட்ராக்ட் ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க, அரசு ப்ராஜெக்ட் ஏதாவது எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆல்ரெடி பண்ணீங்க ஆனால் இப்போ கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா இந்த தை மாதத்தில் கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணுங்கள், மூவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக காத்துட்ருக்கு. அதே மாதிரி வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்கிறது, வெளிநாடுக்கான ட்ரை பண்ணி ட்ராவல் பண்ணி போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த லெவலில் நீங்கள் அதை கரெக்டாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி எடுங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிக முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள். அது இந்த தை மாதத்தில் ஃபஸ்ட்டு ஒரு அதான் சொல்லலாம் அஸ்திவாரம், ஒரு வேர் வந்து பிடிச்சிச்சு வச்சுங்களா, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து மரம் விருட்சமாய் பெரிய அளவுக்கு வளர்ந்துடும். அப்போ நீங்கள் கரெக்டாக வேர் போடக்கூடிய ஒரு சின்ன ஒரு விதை போடக்கூடிய ஒரு நல்ல காலம் இந்த தை மாதம். அதே மாதிரி கணவன் மனைவி பிரிந்திருக்கிறவங்க கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பேச பாருங்கள், ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போங்க. இன்றைக்கி கோச்சிட்டு போய் நீங்களோ அல்லது அவரும் போய் ஒரு கஷ்டப்படுறாரு அப்படின்னா இது வந்து குடும்பம் வந்து பாதிக்கப்படுறது, உங்கள் குழந்தைகள் பாதிக்கப்படுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய கஷ்டம். ஏன்னா இந்த ஜென்மச்சனி காலங்கள் நிறைய குடும்பங்களுக்குள்ளே அந்த ஒற்றுதல் புரிதல் இல்லாமல் நிறைய பிரச்சனை கொடுக்கறத பார்க்குறோம். இந்த ஜென்ம சனினாவே இந்த ஜென்ம சனிங்கிறது இந்த கர்மகாரகன் சனி, ஆக்கம் அழிவு கொடுக்கக்கூடிய அந்த சனி ஜென்மஸ்தானத்தில் அமர்ந்தார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு சில பிரிவினைகள் பிரச்சனை கொடுக்கத்தான் செய்யும். அப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இடம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நம்ம அந்த வீக்னஸ், அது வந்து நடைமுறை கர்மா அப்படிங்கிறது சனி பகவான். அந்த வீக்னஸாக இருக்கக்கூடிய அந்த காலத்தில் நம்ம அந்த வீக்குக்கு தகுந்த மாதிரியே பயணிச்சோம் அப்படின்னு சொன்னால் அதை நம்மளை போட்டு அமுக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம அந்த கர்மாவை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? தர்ம சிந்தனை, அதை சார்ந்த நெகட்டிவ் இல்லாமல் பாசிட்டிவாக வச்சுக்கிட்டு நம்ம நம்மளை வந்து நல்ல முறையில் வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போய் ஒரு குலதெய்வ வழிபாடு, முன்னோருடைய ஆசி, தெய்வ பிரார்த்தனைகள் இதெல்லாம் நீங்கள் பண்ணும்பொழுது என்ன ஆகுனா உங்களுக்கு பாசிட்டிவாக அடுத்தடுத்த லெவல் மாற்றங்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக குடும்ப ஒற்றுமை அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வீட்டளவில் ஏதாவது ஒரு பொருள் சேர்க்கை பண்ணணும், ஏதாவது பொருள் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், பழைய சொத்தை புதுப்பிக்கணும், அதே மாதிரி புதிய வீடுக்கான முயற்சி ஆரம்பிக்கணும். இதெல்லாமே இந்த தை மாதம் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நாலில் வந்து பார்த்தீங்கன்னா குரு இருக்கிறது, தாயுடைய உடல்நிலை ஆரோக்கியத்தில் கவனிக்கணும். அதே மாதிரி ஆறில் கேது இருக்கிறதுனால கொஞ்சம் வெளி அலைச்சல் ஒரு பக்கம் இருக்கும், அந்த அலைச்சலில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வண்டி வாகன பயணங்கள், தூர நேர பயணங்கள், இரவு நேர பயணங்கள், அல்லது நீங்கள் ஏதாவது ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து தூக்கம் கீக்கம் வந்துச்சுன்னா டக்குன்னு வண்டி நிப்பாட்டணும். அசால்ட்டாக ட்ராவல் பண்ணுறதெல்லாம் ஆகாது. தனி பயணங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு கூட்டு பயணமாக போகிறீங்கன்னா கவலைப்பட வேண்டாம். அதே தனியாக போகிறீங்கன்னா கண்டிப்பாக ட்ராவலிங்கில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். இந்த மாதிரியான காலங்களில் சனி விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. தீட்டு சோறு அசைவங்களை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு மிக முக்கியமான முடிவுகள்லாம் இந்த காலங்களில் எடுக்கிற மாதிரி சூழலாம் உருவாகும். அப்படிங்கிறதுனால அதெல்லாம் யோசனை பண்ணி மனைவி கணவர் ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஆலோசனை பண்ணி முடிவெடுங்க, அவசர முடிவு எடுக்க வேண்டாம். அதே மாதிரி தந்தை வழி உறவுகள்லேருந்து இந்த ஆதாயங்கள் வரலாம். பதினொன்றில் சூரியன் இருக்கிறதுனால, அதே வீட்டில் புதன் இருக்கிறனால தாய் மாமன் தாய் வழி உறவுகளும் கொஞ்சம் மேம்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பழைய சொத்தை புதுப்பிக்கிறது அல்லது பூர்வீக சொத்தை விற்றுட்டு பழைய சொ ஒரு இன்னொரு புது சொத்து வாங்குறது, அல்லது ஏதோ ஒரு சொத்து கிரயம் பண்ணுறதுக்கான அசையா சொத்து வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆக இந்த நேரத்தை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப பெட்டராக இருக்க போது இந்த தை மாதம் உங்களுக்கான மாதம் சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசிக்கான பலன்களை நீங்கள் டீட்டெயிலாக பார்த்தீங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் சொல்கிறது தான், நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கத்தான் செய்யுது. நிறைய கமெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம். சார், என்னுடைய தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் பல விதமான கஷ்டங்களை அடையிறேன், எதனால் எனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி விரக்தியாகவே இருக்குது, ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறத பார்க்குறோம். நம்ம வந்து பொதுவாகவே நம்முடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதகத்தில் பிறப்பு பொறுத்து இந்த விதிசாரத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய லக்னம், அதே மாதிரி ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய திசை, புத்தி, அதோடைய யோக பலன் என்ன, இப்போ வந்து எந்த மாதிரியான யோக திசை நடந்துட்டு இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு ஆறாம் வீடு எட்டாம் உடைய திசை வந்துச்சுன்னு வச்சு ரொம்ப கஷ்டங்களை கொடுக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் வீடு அல்லது லக்னாதிபதி திசை நல்ல இடத்துல இருந்து ஆட்சி பலத்தோடு இருந்து அல்லது உச்ச பலத்தோடு இருந்து அந்த திசாபுத்தி நடந்தது அப்படின்னு சொன்னால் அது யோக பலனாக கனெக்ட் ஆகும். அப்போ அந்த யோக பலனாக கனெக்ட் ஆகக்கூடிய திசை எப்போ வருது, உங்களுடைய லைஃப்பில் எப்போ கஷ்டங்கள் தீரும்? எங்கள் தந்தையார் கஷ்டப்பட்டாருங்க, எங்கள் தாத்தா தாய் என்னோட பாட்டன் முன்னோட்டர்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க, இல்லை அது அவங்கெல்லாம் நல்லா இருந்தாங்க, ஏன் நான் என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டப்படுறேன், இப்படி நிறைய கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். நம்மளுடைய லைஃப்பில் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, நம்ம வந்து எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறோம், எல்லாருக்கும் உதவி பண்ணுறோம், ஆனால் பட் நம்முடைய வாழ்க்கையில் ஏன் விரக்தியாக இருந்துட்டு இருக்குங்கிற கேள்விகளும் இருக்கும். இப்பேற்பட்ட நிலவரம் உங்கள் ஜாதகத்து அடிப்படையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகம் டீட்டெயிலாக செக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் இல்லைன்னு ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். Date of birth, time and birth place இருந்துன்னா நம்ம ஜாதகம் டீட்டெயிலாக நம்ம எடுத்துடலாம். அப்படி ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அல்லது வந்து அந்த ஜாதகம் உங்கள்கிட்ட தெளிவாக இல்லை அப்படின்னாலுமே டீட்டெயிலாக ஃபஸ்ட்டு ஜாதகம் எடுத்துக்கிட்டுங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கான பிறப்பு யோகம் என்ன, அதில் என்ன மாதிரி யோகங்கள்லாம் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது முன்வழி கர்மாக்களுடைய தொடர்பு ஏதாவது இருக்கா, அல்லது இப்போ நடைமுறை கர்மாக்களுடைய சிக்கல்களில் கர்மாவுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறீங்களா? ஏன்னா இந்த கர்மகாரகன் அப்படின்னு சொன்னால் சனி பகவான் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த சனியுடைய வீக்னஸ் ஏதாவது இருக்கா, அல்லது வந்து உங்களுடைய தனிப்பட்ட யோகங்கள் இன்னும் வேலை செய்யவே இல்லையா, எந்த ஏஜில் ஸ்டார்ட் ஆகும், என்ன இப்போ திசை புத்தி நடக்குது, அதுக்கான செயல்பாடு என்ன, அதை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன தொழில் செய்கிறவராக இருந்தாலும் சரி, அது வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒரு அடிமை தொழில் செய்கிறீங்க அல்லது வந்து வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க அல்லது வெளிநாட்டில் இருக்கிறீங்க, அதெல்லாம் முக்கியம் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து வெற்றி விருத்தி விருத்தின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம், அடுத்த கட்ட வளர்ச்சி, அந்த வளர்ச்சி உங்களுக்கு இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சில செயல்பாடை நீங்கள் செயல்படுத்தி போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு உங்கள் சுய ஜாதகம் டீட்டெயிலாக செக் பண்ணிங்க. உங்கள் ஜாதகம் நீங்கள் வந்து நம்ம சைடில் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது, அதை சேவ் பண்ணிக்கிங்க. அது வந்து வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஆன்லைன் மூலம் நம்ம ஜாதகம் கூட பார்த்துக்கலாம். நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க நேர்லேயே வரலாம். நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் Ramanathapuram ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேர் வரனாலும் வரலாம். கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் காத்துக்கிட்டு தான் இருக்குது. அதை அதை கரெக்டான முறையில் எந்த நேரத்தை யூஸ் பண்ணி அடுத்த கட்ட நகருக்கு போகிறங்கிறது மிக முக்கியம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு பிரார்த்தனையோட அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.